வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு ஷாஹி துக்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். 1 லிட்டர் பசும்பால், ஒரு பெரிய சிட்டிகை குங்குமப்பூ, 3ல் 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, பொடி இல்லைன்னா ஒரு 3-4 முழு ஏலக்காய் யூஸ் பண்ணுங்க. 1 டேபிள் ஸ்பூன் நறுக்குன பாதாம் பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் நறுக்குன பிஸ்தா பருப்பு, 2 பெரிய துண்டு பிரெட்டு, சின்ன சைஸ் பிரெட் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு 3வது எடுத்துக்கோங்க. அரை கப்லேருந்து 3/4 கப் சர்க்கரை, அதாவது சீனி. முதல்ல பாலை ஒரு நல்ல வாயகந்த பாத்திரத்தில் ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. அது ஒரு கொதி வந்ததும் ஒரு கரண்டியை வச்சு அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த பால் பொங்குனது வந்து அடங்கணும். நல்லா அடங்குற வரைக்கும் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடங்கி அது கீழே மறுபடியும் வந்ததுக்கு அப்புறமா மீடியமில் போட்டுருங்க. போட்டுட்டு அந்த மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 15லேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் அதை நல்லா கொதிக்க விடுங்க. பால் வந்து ஒன்றுக்கு பாதியாக சுண்டணும். அதனால ஒரு மீடியம் ஃப்ளேமில் போட்டு அதை கொதிக்க விட்டுட்டே இருங்க. நீங்கள் வச்சிருக்கிற விரிஞ்ச பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு வந்து கூட குறைய நேரம் பிடிக்கும். அதே மாதிரி நீங்கள் என்ன ஃப்ளேமில் வச்சுருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி சீக்கிரம் ஆகும், இல்லைன்னா கொஞ்சம் நேரம் பிடிக்கும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 3/4 லிட்டர் அளவுக்கு பால் வந்து குறைஞ்சிருக்கு. இந்த சமயத்தில் குங்குமப்பூவையும் ஏலக்காய் தூளையும் சேர்த்துக்க போகிறேன். அப்போ அந்த குங்குமப்பூவோட மணம், அந்த கலர் எல்லாம் பாலில் நல்லா இறங்கும். கூட ஒரு 10 நிமிஷம் வச்சா அது வந்து ஒன்றுக்கு பாதியாக இது வந்து கொதிச்சு சுண்டிரும். அது கொதிக்க கொதிக்க சைடில் இருக்கிற ஆடையெல்லாம் எடுத்து விட்டுட்டே இருங்க, சேராமல் எல்லாம் பாலில் கலந்து வரணும். கூட ஒரு 10 நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பால் ஒன்றுக்கு பாதியாக நல்லா வத்திருச்சுது. கலரும் நல்லா ஒரு எல்லோ கலர் வந்துருச்சு குங்குமப்பூனால. இப்போ இதில் தேவையான அளவு சர்க்கரை, அதாவது சீனி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப இனிப்பு வேண்டாம்னா ஒரு அரை கப் போதும். இல்லை கொஞ்சம் கூடுதலாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட கொஞ்சம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இதை இறக்கி வேற ஒரு பாத்திரத்தில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் கொஞ்ச நேரம் வச்சுருங்க. அது நல்லா சூடு ஆறி கொஞ்சம் கூல் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த பிரெட் பீஸ் எல்லாம் பொரிச்சு எடுத்துடலாம். அதுக்கு முதல்ல ஒரு பேனில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அது சூடானதும் பிரெட்டை வந்து நான் 4 சதுர துண்டாக வெட்டி வச்சிருக்கிறேன். நல்லா பெரிய பீஸுன்றதுனால. சின்ன பீஸ் யூஸ் பண்ணுறதா இருந்தால் முக்கோணமாக 2 பீஸாக மட்டும் கட் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் ஒரு பக்கம் நல்லா நெய் உறிஞ்சதுக்கு அப்புறமா அதை வந்து இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டு அந்த பக்கமும் நல்லா மிச்சம் இருக்கிற நெய்யை உரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்த பக்கத்துக்கு நெய் பத்தலைன்னா கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 பக்கமும் நல்லா நெய் உறிஞ்சினதுக்கு அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 பக்கமும் நல்லா ஒரு லைட் கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதை வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 2 பக்கமும் கலர் வந்ததும் இதை தனியாக எடுத்துருங்க. அடுத்த பிரெட்டையும் இதே மாதிரி தனியாக நெய் சேர்த்து பொரிச்சு எல்லாத்தையும் இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த பொரிச்ச பிரெட் துண்டு மேலே நம்ம தயாராக பண்ணி வச்சிருக்கிற அந்த பாலில் ஊற்றி சர்வ் பண்ணால் ஷாஹி துக்டா தயார். இது வந்து நல்லா கூல் ஆயிடுச்சு. அந்த ஆடையெல்லாம் நல்லா கலந்துட்டு ஒரு கரண்டியோ ரெண்டு கரண்டியோ இப்படி மேலாப்பில் ஊற்றிக்கோங்க. நல்லா சாஃப்டாக வேணும்னா ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சர்வ் பண்ணுங்க. இல்லை கொஞ்சம் மொறு மொறுப்பாக பிடிக்கும்னா ஊற்றிட்டு உடனே நீங்கள் இதை சர்வ் பண்ணிடலாம். இதில் அலங்கரிக்கிறதுக்கு மேலாப்பில் நம்ம வச்சிருந்த நறுக்குன பாதாம் பருப்பையும் நறுக்குன பிஸ்தா பருப்பையும் தூவி பரிமாறலாம். ஷாஹி துக்டா தயார். இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.